تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். قال அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இம்மண்ணிலே மனிதனை படைத்து, மண்ணிலே மனிதனை வாழ வைத்து, மண்ணிலே மனிதனை எழுப்புகின்ற முகமது நபி அல்லாஹ் போற்றியும், வாழும் போதும் உம்மத், மரணிக்கும் போதும் உம்மத், இன்னும் மறுமையில் கூட எனது உம்மத் எனது உம்மத் என்று சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய எம்பெருமான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றியும், சத்திய சஹாபாக்களை போற்றியும், வலிமார்களை போற்றியும், தாபீன்களை போற்றியும், தபா தாபீன்களை போற்றியும், நாதாக்களை போற்றியும், சுஹதாக்களை போற்றியும், மற்றும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய சகோதரர்களை போற்றியும் சகோதரிகளை போற்றியும் எனது உரையை உங்கள் முன்னால் ஆரம்பம் செய்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு மறுமை நாளின் அடையாளங்கள். என்னை உங்கள் முன்னால் பேச வைத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். காஃபியர்கள் சொல்வார்கள், மறுமை நாள் என்பது நமக்கெல்லாம் மறு ஜென்மம் தான் உண்டு, நாம் மறுபடியும் வேறொரு மனிதனாக பிறந்து இதே பூமியிலேயே வாழ்வோம் என்று. ஆனால் அதே சில முஃமின்கள் சொல்வார்கள், மறுமை நாள் என்பது உண்மைதான், ஆனால் அதில் ஈசா நபியின் வருகை, தஜ்ஜாலின் வருகை மற்றும் இந்த பூமி இரண்டாக பிளந்து நாம் அனைவரும் புதைந்து விடுவோம் என்று. மறுமை சகோதரர்களே, மறுமை நாள் வரட்டும், மறுமை நாள் சீக்கிரம் வரட்டும் என்று எவ்வித பயமும் இல்லாமல் கூறுவார்களே, உங்களை பார்த்து கேட்கிறேன், மறு உலகிற்கு செல்வதற்காக அமல்கள் மூலம் தன்னை தயார் செய்து கொண்டீர்களா என்று பாருங்கள். நாளை நாம் அல்லாஹ்வின் முன் இருக்கும் போது அல்லாஹ் தஆலா நம்மளை பார்த்து கேட்பான், நீ என்ன அமல் செய்தாய் என்றும், நீ செய்த அமலெல்லாம் எங்கே போய்விட்டது என்றும் கேட்பான். அதற்கு நீங்கள் எல்லாம் என்ன பதில் வைத்திருக்கிறீர்கள் என்று சிந்தித்து பாருங்கள். மறுமை நாளின் முதல் பெரிய அடையாளமானது சூரியன் மேற்கே உதித்தல். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், சூரியன் மேற்கே உதிக்கும் வரை மறுமை நாள் தோன்றாது என்று. அவ்வாறு சூரியன் மேற்கே தோன்றி மக்கள் அதை கண்டால் அவர்கள் எல்லாம் ஈமான் கொள்வார்கள். ஆனால் அப்போது கொள்ளும் அந்த ஈமான் எவ்வித பயனும் இல்லாமல் எந்த உயிருக்கும் பயன் தராமல் போய்விடும். அடுத்ததாக ஈசா நபியின் வருகை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக கூறுகிறேன், மரியமின் மகன் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அவர் நீதியான தீர்ப்பு வழங்குபவராக இருப்பார், சிலைகளை உடைத்தெறிவார், பன்றிகளை கொல்வார், யுத்தத்தை நிறுத்துவார், எடுப்பதற்கு யாரும் இல்லாத அளவிற்கு செல்வம் பெருகி வளம் குளிக்கும்.
அடுத்ததாக தஜ்ஜாலின் வருகை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் உங்களிடத்தில் தஜ்ஜாலை பற்றிய செய்தி ஒன்றை கூற வந்துள்ளேன். வேறு எந்த இறை இதை தன் சமூகத்தாருக்கு சொன்னதில்லை. அவன் ஒற்றை கண்ணுடையவன், அவன் நெற்றியில் காபீர் என்று எழுதப்பட்டிருக்கும், அவன் சுருட்டை முடி உடையவன், அவனிடத்தில் சொர்க்கம் நரகம் போன்றதை எடுத்து வருவான். அவன் எதை சொர்க்கம் என்கிறானோ அதுவே நரகமாக இருக்கும், அவன் எதை நரகம் என்கிறானோ அதுவே சொர்க்கமாக இருக்கும். நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை குறித்து தன் சமூகத்தாருக்கு எச்சரித்ததை போன்றே நானும் உங்களை எச்சரிக்கை செய்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அடுத்ததாக யூதர்களுடன் போர். முஸ்லிம்கள் யூதர்களை கொல்வார்கள். யூதர்கள் மரங்கள் பின்னாலும் கற்கள் பின்னாலும் போய் ஒளிவர். அப்பொழுது அந்த மரங்களும் கற்களும் சொல்லும், முஸ்லீமே, அல்லாவின் அடியானே, என் பின்னால் ஒரு யூதன் இருக்கிறான், வா வந்து அவனை கொலை செய் என்று சொல்லும். ஆனால் கற்கத் எனும் மரம் மட்டும் அதற்கு விதிவிலக்காக இருக்கிறது. ஏனென்றால் அது ஒரு யூதரின் மரமாகும். அது ஒரு முட்கள் நிறைந்த ஒரு வகை மரமாகும். அடுத்ததாக செல்வம் பெருகும் காலம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் தன் செல்வத்திலிருந்து ஜக்காத்தை ஒதுக்கிவிட்ட போதிலும் அதனை பெறுவதற்கு யாரும் இல்லாத அளவிற்கு செல்வம் பெருகி வளம் குளிக்கும் நிலை வரும் வரை மறுமை நாள் தோன்றாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அடுத்ததாக தகுதியற்றவர்களிடம் ஆட்சி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடத்தில் பேசிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த நாடோடி அரபியர் ஒருவர் கேட்கிறார், அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, மறுமை நாள் என்பது எப்போது தோன்றும் என்று கேட்டார். அதற்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், பொறுப்புகள் வீணடிக்கப்பட்டால் மறுமை நாளை எதிர்பார்த்து காத்திருங்கள் என்று சொன்னார். அதற்கு மறுபடியும் நாடோடி அரேபியர் கேட்கிறார், பொறுப்புகள் வீணடிக்கப்படுவது என்பது எவ்வாறு என்று கேட்கிறார். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், பொறுப்புகள் வீணடிக்கப்படுவது என்பது எவ்வாறு என்றால், பொறுப்பு தனக்கு தகுதியற்றவர்களிடம் ஒப்படைக்கப்படும் போது மறுமை நாளை எதிர்பார்த்து காத்திருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே மறுமை வாழ்க்கையை அஞ்சி அதற்கு முன்கூட்டியே தயாரிப்புகளோடு அல்லாஹ்வை பார்க்கக்கூடியவர்களாகவும் அங்கு முக மலர்ச்சியோடு அல்லாஹ் தாலாவை சந்திக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கை என்பதற்கு முடிவு என்று ஒன்று இருக்கிறது. ஆனால் மறுமை வாழ்க்கை என்பதற்கு முடிவு என்று ஒன்று இல்லவே இல்லை. இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.